நீங்கள் தொகுதி சார்ந்த பிரச்சனைகளுக்கு இது வரைக்கும் எந்தெந்த அமைச்சர்கள்லாம் சந்திச்சிருக்கீங்க, என்னென்ன மாதிரியான கோரிக்கைகள்லாம் இது வரைக்கும் வச்சுருக்கீங்க சார்?
இப்போ நம்ம நிற்கிறது வந்து நார்த் பிளாக், சவுத் பிளாக் இந்த பகுதியில் வந்து அமைச்சர்களுடைய அலுவலகம் இருக்கக்கூடிய பகுதி. ரயில்வே துறை சார்ந்து வந்து பல முறை கோரிக்கைகள் வைத்து பல முறை அமைச்சரை பார்த்து நம்ம நிறைய வந்து செய்திருக்கோம். தருமபுரி மொரப்பூர் ரயில்வே ஸ்கீமுக்கான அந்த இது ஆகட்டும், அதே மாதிரி வந்து என்னுடைய தொகுதி மேட்டூரில் வந்து ஒரு கூட்ஸ் ட்ரெயின் அங்கேருந்து ஆரம்பிக்கிற மாதிரி இருந்துச்சு. அங்கே கிராம மக்கள்லாம் எதிர்ப்பு தெரிவித்தாங்க. அந்த நிலக்கரியை வந்து எடுத்துகிட்டு போனால் அந்த டஸ்டெல்லாம் இதாகும், அதனால் எங்களுக்கு இது வேண்டான்னு சொன்னாங்க. அது கீழே அதிகாரிங்கிட்ட பேசினாலாம் எந்த ஒரு வேலைக்கும் ஆகல. ஆனால் அமைச்சரை வந்து பார்த்த உடனே நம்ம கேட்ட ஒரே கோரிக்கைக்காக மந்திரி வந்து திரு அஸ்வினி வைஷ்ணவ் அவர்கள் வந்து செய்து கொடுத்தாங்க. அதே மாதிரி இதுக்கு முன்னாடி இருந்த ரயில்வே இணையமைச்சர் வந்து அவர்கள் சுரேஷ் அவர்கள் வந்து என்ன பண்ணார்னா, நம்ம தருமபுரிக்கு வந்து ட்ரெயினுக்கு வந்து ஃபஸ்ட் பிளாட்ஃபார்மில் நிற்க மூணாவது பிளாட்ஃபார்ம் நிற்கிது. அது வந்து மக்கள் போகிறதுக்கு வந்து சிரமமாக இருக்குது, வயசானவங்கள்லாம். அதுக்கு வந்து நம்ம எஸ்கலேட்டர் கேட்டிருந்தோம், லிஃப்ட் கேட்டிருந்தோம். அவங்க என்ன சொன்னாங்கன்னா ஃபுட்ஃபால் கம்மியாக இருக்குது, அது மாதிரி இருக்குது. அப்போ நம்ம சொல்லியிருந்தோம் ஃபஸ்ட் பிளாட்ஃபார்மில் நின்னா நாங்கள் கேட்க மாட்டோம், அதனால் வந்து இது பண்ணி கொடுங்கன்னு சொல்லிட்டு அப்போது அதுவும் வந்து ஒரு லிஃப்ட்டு அமைச்சு கொடுத்துருக்காங்க. மொரப்பூருக்கும் லிஃப்ட் அமைச்சு கொடுத்துருக்காங்க, தருமபுரியிலையும் இருக்குது. அது மாதிரியான விஷயங்கள். அப்புறம் ராஜ்நாத் சிங் பாதுகாப்புத்துறை அமைச்சர் அவர்களை வந்து தருமபுரி வந்து டிஆர்டிஏ டிஆர்டிஓ டிஃபென்ஸ் ரிசர்ச் ஆர்கனைசேஷனுக்கு வந்து பல நாட்களாக வந்து ஃபைல் இருக்குது, அது சம்மந்தமாக சந்திச்சிருக்கோம். ஆனால் அது இன்னும் எந்த விதமான முன்னேற்றம் அடையலை. அப்புறம் போக்குவரத்து துறை அமைச்சர், நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் திரு நிதின் கட்கரி அவர்கள் வந்து பலமுறை சந்தித்து பல்வேறு சாலைகளை வந்து வாங்கி கொடுத்துருக்கோம். அவர் எங்கே போனாலுமே வந்து ஜென்யூனாக இருந்துச்சுன்னா வந்து செஞ்சு கொடுப்பார். ஸ்மிருதி இரானியிடமிருந்து வந்து நிறைய இந்த கொத்தடிமைகள் இது மாதிரியான இது செங்கல் சூளைகள் இது மாதிரிலாம் வேலை செய்கிறவங்களாம் இருந்தாங்க, பெண்ணடிமைப்படுத்தி இருந்தாங்க. அந்த உட அதிலேருந்து மீட்டெடுத்தவங்கெல்லாம் கொண்டு வந்து அவங்களிடம் சந்தித்து இந்த சைல்ட் லேபர் பில்லு இதெல்லாம் கொண்டு வரும்போது எங்களோட ரெப்ரசன்டேஷனும் இருக்கணும்னு சொல்லிட்டு அது அவங்கள சந்திச்சிருக்கோம். இது மாதிரி ரவி பிரசாத் அவர்கள் வந்து அமைச்சராக இருக்கும்போது பல்வேறு அமைச்சர்கள் ஒவ்வொரு துறை சார்ந்து இருக்குது. இந்த நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டம் சம்மந்தமாக வந்து திரு தோமர் அவர்கள் இருக்கும்போது அது சம்மந்தமாக அவர்களுக்கான அந்த ஊதியம் வந்து கரெக்டாக வந்து சேர மாட்டேங்குது அந்த இது சொல்லியிருந்தோம். அப்புறமா வந்து அர்ஜுன் முண்டா அவர்களை வந்து நிறைய இந்த குறும்பர்கள் இது இதெல்லாம் வந்து நம்ம இதில் சேர்த்தணும், அடுத்த பட்டியலினத்தில் சேர்த்தணுன்ற அந்த ஒரு கோரிக்கை, மலைவாழ் மக்கள் இதில் வந்து சேர்த்தணும், ரொம்ப நீண்ட நாட்கள் கோரிக்கை இருந்துச்சு. அந்த ஒரு கோரிக்கையை வந்து நம்ம கேட்கும்போது அவர் சொன்னார், ஸ்டேட்டில் இருந்து என்ன வந்தாலுமே நான் உடனடியாக செய்து தரேன்னு சொல்லியிருந்தார். இப்போ நம்ம ஸ்டேட்டில் அந்த அதையும் மூவ் பண்ணியிருக்கோம், லம்பாடிக்கும் நம்ம பேசியிருக்கோம், அதுவும் ப்ராசஸில் இருக்குது. இது மாதிரி பல்வேறு ஒவ்வொரு நேரம் இன்னும் எல்லா துறை அமைச்சரும் சந்திருப்போம். முக்கியமான விஷயங்கள் வந்து இது மாதிரி ஒவ்வொரு இதை பார்த்துருவோம்.
இன்னமும் ஏதாவது ஒரு வருத்தம் இருக்கா சார், இதை நான் பண்ணணும்னு நினச்சேன் ஆனால் இன்னமும் என்னால் முடிய மாட்டேங்குது அப்படின்ற மாதிரி ஏதாவது வருத்தங்கள் இருக்காங்க?
இல்லை, அது மாதிரி எதுவும் இல்லை. எல்லாமே வந்து ஒன்று ப்ராசஸ் ஆரம்பிச்சிடுச்சு, இல்லை அதுக்கான வந்து வேலைகள் நடந்துகிட்ருக்கு. ஸோ முடிவு முடிவு வந்து பெற்றிருக்காது, ஆனால் அதுக்கான ப்ராசஸ் ஆரம்பிச்சிருது. அது மாதிரி எந்த வருத்தமும் இன்னும் அது பண்ணல. ஒன்று சொன்னால் அந்த டிஃபென்ஸ் ரிசர்ச் வந்து அது என்ன காரணம்னு தெரியல, அது நம்மளும் பலமுறை இது பண்ணிட்டோம். அது தருமபுரியில் இடம்லாம் செலக்ட் பண்ணிட்டாங்க, நெற்குந்துன்ற ஒரு இடத்துல தான் செலக்ட் பண்ணாங்க. பட் அது இன்னும் ஸ்டார்ட் பண்ணாமல் இருக்காங்க. அது வேணால் அது
இப்போ தமிழ்நாடு வந்து புறக்கணிக்கப்படுது அப்படின்ற மாதிரி சில விஷயம்லாம் சொல்கிறாங்க, அதை பற்றி என்ன சார்?
அது தமிழ்நாடு புறக்கணிக்கப்படுதா என்னன்னு எனக்கு தெரியல. ஆனால் ஒன்றிய அரசிடமிருந்து தருமபுரிக்கு நான் கேட்டு வாங்கி வந்தது எதுவுமே வந்து புறக்கணிக்கப்படலை. நல்ல ஒத்துழைப்புடன் வந்து நம்ம வந்து அப் அப்ரோச் இருக்குது. நம்ம அமைச்சர்களை பார்த்து அதுக்கப்புறம் அப்ரோச் மட்டும் இல்லாமல் ஃபாலோ அப் இருக்குது. நம்ம அமைச்சர் பார்க்குறது மட்டும் விஷயம் கிடையாது. நான் வந்து எல்லாருடைய செக்ரட்டரிஸ் இல்லைனா அதோடைய போர்டுடைய சேர்மன் அது மாதிரிலாம் தனித்தனியாக பார்த்து அதுக்கான இது பண்ணுவேன். இப்போ நம்ம இவர் நிதின் கட்கரி அவர்களை பார்த்துருந்தா கூட வந்து நம்ம நஹாய் சேர்மனை போய் பார்ப்போம். அவங்கக்கிட்ட வந்து நம்ம கோரிக்கைகளை வந்து இது தமிழ்நாடு இன்சார்ஜை பார்ப்போம். அவங்ககிட்ட வந்து இந்த சாலைகள்லாம் இது பண்ணுவோம். ஸோ அது மாதிரியான விஷயங்கள் வந்து தொடர்ந்து இது பண்ணுறதுல வந்து நம்ம அதை ஃபாலோ பண்ணியிருக்கோம். அதே மாதிரி வந்து தருமபுரியில் வந்து அந்த சாலைகளுக்கு நடுவில் இருக்கக்கூடிய அந்த பாத்வே, அந்த மீடியனில் வந்து சோலார் அமைக்கணும்னு சொல்லி ஒரு திட்டத்தை வந்து நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ அது பைலட் ப்ராஜெக்டாக தருமபுரிக்கு வந்து இப்போ கன்ஸ்ட்ரக்ட் ஆகிருக்க ஒரு நான்கு வழி சாலை இதில் வந்து அதை கொடுத்துருக்காங்க. ஒரு கிலோமீட்டர் ஒரு கிலோமீட்டர் டோல்கேட்டு வருது. ஸோ அதில் வந்து சூரிய சோலார் பேனல் அமைக்கும்போது வந்து அந்த பயன்பாடு வந்து அவங்களுக்கு போகும், நகாய்க்கு போகும். ஸோ அது மாதிரி அது சக்ஸஸ் ஆச்சுன்னா இந்தியா முழுவதும் வந்து பல்லாயிரம் பல லட்சக்கணக்கான கிலோமீட்டர் வந்து அந்த நடுவில் இருக்கிற சாலைகள் வந்து இப்போ வெறும் நான்கு அடிக்கு வந்து செடிகள் மட்டும்தான் வைக்க முடியும். அப்போ நம்ம அந்த சோலார் பேனல் வச்சா அது வந்து நம்ம பயன்பாட்டுக்கணும். ஏன்னா ரோடு எக்ஸ்டெண்ட் பண்ணும்போது ரெண்டு சைடில் தான் எடுப்பாங்க, நடுவில் இருக்கிறது அப்படியே தான் இருக்கும். ஸோ அதை இது பண்ணும்போது வந்து அது அந்த திட்டத்தும் வந்து இது பண்ணி கொடுத்துரும், சாங்ஷன் பண்ணி கொடுத்துரும். இந்த மாதிரி பல்வேறு திட்டங்கள் வந்து கொடுத்துரும்.